ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தாங்க சீசன். மாங்காய் வச்சு, பச்சை மாங்காய் வச்சு ரொம்ப டேஸ்டியான மேங்கோ குல்ஃபி எப்படி செய்ய போகிறதுங்கிறது தாங்க வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே. பச்சை மாங்காய் இதை வந்து நான் தோலை சீவி வச்சுருக்கேன். இதை குட்டி குட்டியாக நம்ம நறுக்கிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக இதை நறுக்கிக்கலாம். பாருங்கள், குட்டி குட்டி பீஸாக இதை நறுக்கியாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ரெண்டும் ஒன்றுமா இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு புதினா போட்டுக்கலாம். ஒரு பத்து இலை புதினா, ஒரு மூடி லெமனு, ஒரு அரை ஸ்பூன் வெனிலா எசன்ஸு, குடிக்கிற கிளாஸெல்லாம் ஒரு கிளாஸு ஜீனி. காக ஃபுட் கலர் க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். கலர் வேணாம் அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு கிளாஸ் தண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். வந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒயிட் கலர் கிளாத் வச்சுக்கிட்டு அதில் நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து வடிகட்டிக்கலாம். ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் வடிகட்டினீங்கன்னா ஈஸியாக வடிகட்டலாம். உங்களால் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி புளிய முடியுமோ அந்த அளவுக்கு இதை ப்ரெஸ் பண்ணி புழிஞ்சுக்குங்க. எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, இதை தூக்கி போட்டுடலாம். இப்போ வந்துட்டு நம்ம குல்ஃபி மூடில் வந்து இந்த சாறு எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு இது ஊற்றிக்கலாம். இந்தமாதிரி எல்லா குல்ஃபி மூட்லையும் நம்ம ஊற்றிப்போம். குல்ஃபி மூடில் எல்லாத்துலேயும் ஊற்றிட்டேன். மிச்சம் இருந்ததை டம்ளர்லேயும் நான் ஊற்றி வச்சுருக்கேங்க. இதேமாதிரி அலுமினிய பாயில் வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம். இதேமாரி எல்லாத்துலேயும் நம்ம அலுமினிய பாயில் வந்து கவர் பண்ணிக்கலாம். இதை வந்து கத்தியை வச்சு சின்னதாக ஒரு ஹோல் போட்டு அதில் நம்ம ஐஸ் குச்சியை சொருவிக்கலாம். இதேமாரி நம்ம எல்லா இதுலேயும் நம்ம செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து ஒம்பது மணி நேரம் வரையும் இது ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும். எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எல்லாத்தையும் வெளியில் எடுத்தாச்சு. அது எல்லா ஐஸையுமே நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இந்த அலுமினிய காயில் ரிமூவ் பண்ணிப்போம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை இப்போங்க இது எல்லா பக்கமும் நனைகிறது மாதிரி தண்ணியில் இதை நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஐஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வாழ்த்தட்டும். நன்றி.